அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா, ஏழாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். Day இருபத்தி மூன்று, ratio and equivalent ratio, விகிதம் மற்றும் விகித சமம். U P S C, R R B, S S C, P C, T N P S C, group one, group two, group four அனைத்து தேர்வாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க ஃபர்ஸ்ட் கணக்குக்கு போகலாம். A is to B equal to one by two is to three by eight. B is to C equal to one by three is to four by nine. மேலும் C is to D equal to five by six is to three by four எனில் A is to B is to C is to D. இந்த கணக்கு மிகவும் முக்கியமானது. TNPSC-யில் அடிக்கடி கேட்குறாங்க. நம்மளுடைய பிளேலிஸ்டில் TNPSC maths அப்படின்னு இருக்கும். அதில் போய் day twenty two, அந்த day twenty டூவில் லாஸ்ட் செம்ம நல்லா பாருங்கள். அதுவும் இதே மாடல் தான். அந்த மாடல் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா இதையும் ரொம்ப ஈஸியாக போடலாம். அதில் நார்மலாக கொடுத்துருப்பாங்க, இதில் ஃப்ராக்ஷன் பின்னமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க கணக்குக்குள்ளே போகலாம். A is to B, A is to B என்ன? One by two is to three by eight. One by two is to three by eight. இங்கே ஃப்ராக்ஷனில் இருக்குது. நம்ம இதை குறுக்கு பெருக்கல் பெருக்கலாம். முதல்ல ஒன் இன்ட்டு எயிட், அப்புறம் டூ இன்ட்டு த்ரீ. முதல்ல ஒன் இன்ட்டு எயிட், அப்புறம் two into three. One into eight எவ்வளவு? Eight by two into three எவ்வளவு? சிக்ஸ். இதை நம்ம அடிக்கலாம். செகண்ட் டேபிளில் அடிக்கலாம். Four two are eight, three two are six, four by three. Therefore A is to B equal to four is to three. B is to C அது என்ன கொடுத்துருக்காங்க? One by three is to four by nine. One by three is to four by nine. முதல்ல ஒன் இன்ட்டு நைன் பெருக்கலாம், அப்புறம் த்ரீ இன்ட்டு ஃபோரை பெருக்கிக்கலாம். ஒன் இன்ட்டு நைன் எவ்வளவு? Nine by three into four எவ்வளவு? டுவெல். இதை நம்ம அடிக்கலாம். தேர்ட் டேபிளில் அடிக்கலாம். Three three are nine, four three are twelve, three by four. Therefore B is to C equal to three is to four. C is to D என்ன?
Five by six is to three by four. Five by six is to three by four. Five into four முதல்ல பெருக்கணும், அப்புறம் சிக்ஸ் இன்ட்டு த்ரீயை பெருக்கணும். ஃபைவ் இன்ட்டு ஃபோர் எவ்வளவு? டுவெண்ட்டி. பை சிக்ஸ் இன்ட்டு த்ரீ எவ்வளவு? எயிட்டீன். இதை நம்ம செகண்ட் டேபிளே டிவிஷன் பண்ணிக்கலாம். Ten two sir twenty, nine two sir eighteen equal ten by nine. Therefore C is to D equal to ten is to nine. நம்ம எப்படி எயிட் பை சிக்ஸை கொண்டு வந்தோம்னா one by two is to three by eight அப்படின்னு இருக்கு. இங்க விகிதத்துல இருக்கு, அதனால அதை பெருக்கலா மாத்தணும்னா இது தலைகீழா மாறிடும். One by two into eight by three தலைகீழா மாறிடும், எயிட் பை த்ரீ. அப்போ one into eight eight, two into three six, அதுதான் eight into six, eight by six, sorry eight by six அது நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. A is to B is to C is to D. ஏ வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Four. A is to B எவ்வளோ? Four three. B is to C three four. பக்கத்துலேயே எழுதக்கூடாதுங்க, கீழே எழுதணும். B is to C three is to four. C is to D என்ன? அதுக்கு கீழே எழுதணும். C is to D ten is to nine. இங்க பாருங்க, பக்கத்துல பிளாங்கா இருக்கு, இங்கெல்லாம் பிளாங்கா இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு வேற மெத்தட் இருக்கு, அதெல்லாம் வேணாம். நான் சொல்லித்தர மெத்தட் போடுங்க, ரொம்ப சிம்பிளா இருக்கும். இங்க பிளாங்கா இருக்கு, பிளாங்குக்கு பக்கத்துல என்ன நம்பர் இருக்கு? த்ரீ, அதே பிளாங்க்ல போட்டுக்கலாம். இங்க பிளாங்கா இருக்கு, அது அப்புறம் என்ன நம்பர் இருக்கு? த்ரீ, அதையே போட்டுக்கலாம். இங்க பிளாங்கா இருக்கு, அதுக்கப்புறம் என்ன நம்பர் இருக்கு? டென், அதையே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை மல் டி கிட்ட ஒரு பிளாங்க் இருக்கு, அங்க அதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கு? ஃபோர், அதோட போட்டுக்கலாம். இப்போ இதை ஸ்ட்ரைட்டா மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். Four three sir twelve, twelve into ten hundred and twenty is to three three sir nine, nine into ten ninety, three four sir twelve, twelve into ten hundred and twenty, three four sir sorry hundred and twenty, three four sir twelve, twelve into nine hundred and eight.
Hundred and twenty.
இது எழுதுறீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா? அழிச்சிட்டுங்களா?
Okay sir.
இப்போ நமக்கு ஒரு ஆன்சர் வந்திருக்கு. அதை எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கிக்கலாம். Hundred and twenty is to ninety is to hundred and twenty is to hundred and eight. இதை நம்ம தேர்ட் டேபிளில் டிவைட் பண்ணலாம். தேர்ட் டேபிளில் டிவைட் பண்ணால் hundred and twenty, four three sir hundred and twenty ஒரு zero is to three three sir nine ஒரு zero, four three sir twelve ஒரு ஜீரோ. அப்புறம் டென்னில் எத்தனை த்ரீ இருக்கும்? த்ரீ த்ரீ சார் நைன், இங்கே one eighteen, six three sir eighteen is to thirty six. இதை நம்ம செகண்ட் டேபிளில் டிவிஷன் பண்ணலாம். செகண்ட் டேபிள் ஃபஸ்ட்டு நம்ம தேர்ட் டேபிள் டிவிஷன் பண்ணோம், அடுத்து செகண்ட் டேபிள் டிவிஷன் பண்ண போகிறோம். ஃபார்ட்டியை செகண்ட் டேபிள் டிவிஷன் பண்ணால் டுவெண்ட்டி, தேர்ட்டியை டிவிஷன் பண்ணால் ஃபிஃப்டி, ஃபார்ட்டியை மறுபடியும் செகண்ட் டேபிள் டிவிஷன் பண்ணால் டுவெண்ட்டி, தேர்ட்டி சிக்ஸை மறுபடியும் செக் நம்ம செகண்ட் டேபிள் டிவிஷன் பண்ணால் எயிட்டீன். இதுக்கு மேலே சுருக்க முடியுமா? முடியாது. அப்போது இதுதான் answer. A is to B is to C is to D equal to ஏயோட value என்ன? டுவெண்ட்டி, is to பியோட வேல்யூ என்ன? ஃபிஃப்டீன், சியோட வேல்யூ என்ன? டுவெண்ட்டி, டியோட வேல்யூ என்ன? எயிட்டீன். இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு. இந்த கணக்குகளை பாருங்க, இதுவும் ரொம்ப முக்கியமானது. இந்த கணக்குல பர்சன்டேஜ், டெசிமல் நம்பர், ஃப்ராக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஒரு இடத்துல ஃபார்முலாவும் அப்ளை பண்ணணும். வாங்க கணக்குக்குள்ள போகலாம். ஏ இன் முப்பது பர்சன்டேஜ், பி இன் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு ஈக்குவல் டு ஒன்று பை அஞ்சு சி எனில் A is to B is to C என்ற விகிதத்தை காண்க. தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஏ, ஆஃப்னா ஒன்றும் இல்லைங்க, ஆஃப்னா ஒன்றும் இல்லைங்க, ஆஃப்னா மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு அர்த்தம். Equal to zero point two five of B equal to one by five of C. Then find the A is to B is to C. A உடைய அதான் முப்பது பர்சன்டேஜ் இன்ட்டு ஏ. பர்சன்டேஜ்னா என்ன? பர்சன்டேஜ்னாலே நூறு, முப்பது பை நூறு into A equal to B என்ன? Zero point two five, zero point two five இருக்கு. பை நம்ம இதை நம்பராக மாற்றணும்னா ஹண்ட்ரடால டிவிஷன் பண்ணிக்கணும்.
முழு எண்ணாக கொண்டு வருவதற்கு.
முழு எண்ணா கொண்டு வரணும்னா ஹண்ட்ரடால டிவிஷன் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருக்கு, அதனால ரெண்டு ஜீரோ போட்டுக்கலாம். அப்போ இந்த டெசிமல் நம்பர் முழு நம்பராக நமக்கு கிடைச்சிடும். இது பி.
Equal to C one by five. இங்க பாருங்க, நம்ம எல்லாத்தையும் டிவிஷன்ல எடுத்து எழுதியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம நூறால மல்டிபிகேஷன் பண்ண போறோம். ஹண்ட்ரடால மல்டிபிகேஷன் பண்ண போறோம். தேர்ட்டி பை ஹண்ட்ரட், இங்க ஹண்ட்ரட் இருக்கு, ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு கேன்சல் ஆயிடும். அப்போ தேர்ட்டி ஏ. இங்க நம்ம ஹண்ட்ரடால மல்டிபிகேஷன் பண்ணோம்னா ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கேன்சல் ஆயிடும். டுவெண்ட்டி ஃபைவ் பி. இங்க one into hundred hundred by five, one five sir five, twenty five sir hundred. C வந்து டுவெண்ட்டி சி. இதை நம்ம பொதுவாக ஒரே வாய்ப்பாடில் டிவிஷன் பண்ணிக்கலாம். எந்த வாய்ப்பாடில் டிவிஷன் பண்ணலாம்? ஃபிஃப்த் டேபிளில் டிவிஷன் பண்ணலாம். Six five sir thirty, six A equal to five five sir twenty five, ஃபைவ்ன்றது B, four five sir twenty ஃபோர்ன்றது C. இது நம்ம A is to B is to C அப்படி கண்டு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதில் ஃபார்முலா இங்கே பயன்படுது. ஃபர்ஸ்ட் நம்ம ஏ is to B கண்டுபிடிச்சிக்கலாம். A is to பின்னா என்ன? ஏ பை பின்னு தான் அர்த்தம். A by B is to six A இருக்கு. Six A equal to five B அப்படின்னு இருக்கு. இதில் formula A D equal to B C. Formula என்ன? A D equal to B C. இதோடைய formula A D equal to B C. அப்போது B உடைய வேல்யூ சிக்ஸ், A உடைய வேல்யூ ஃபைவ். A உடைய வேல்யூ என்ன? ஃபைவ். B ஓட வேல்யூ என்ன? Six. A A by B is to five by six அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ பிசியை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். B by C is to என்ன கொடுத்துருக்காங்க? பிசி. பிசி நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஃபைவ் ஃபோர் அப்படி கிடைச்சிருக்கு. Five B equal to four C அப்படின்னு கிடைச்சிருக்கு. A D equal to B C. சியோட வேல்யூ ஃபைவ், பியோட வேல்யூ ஃபோர். பியோட வேல்யூ பியோட வேல்யூ ஃபோர் பை சியோட வேல்யூ ஃபைவ். இடையில அழிச்சிக்கோங்க. A is to B is to C அப்படின்னு என்னன்னு கேட்குறாங்க. A is to B is to C. A B என்ன? Five is to six.
பிசி என்ன? Four five four is to five. இங்கே பிளாங்கா இருக்கு. பிளாங்க்கு பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அந்த பிளாங்க்ல அதே ஃபில் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஃபோருக்கு முன்னாடி பிளாங்க் இருக்கு, அப்போ அங்கே ஃபோர் அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போது இதை மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். Five four sir twenty is to six four sir twenty four is to six five sir thirty. இது நம்ம செகண்ட் டேபிளில் டிவிஷன் பண்ணலாம். இது நம்ம செகண்ட் டேபிளில் டிவிஷன் பண்ணலாம். செகண்ட் டேபிளில் டிவிஷன் பண்ணால் என்ன வரும்? Ten is to twelve two twelve two sir twenty four is to fifteen two sir thirty. இதுதான் answer. A is to B is to C equal to ten is to twelve is to fifteen. அடுத்த கணக்கு பார்ப்போம். இந்த கணக்கு ரொம்ப simple. A is to B equal to six is to seven, B is to C equal to eight is to nine எனில் A is to C இன் விகிதம் என்ன? A is to B is to C. A B என்ன? Six is to seven. B is to C என்ன? Eight is to nine. இங்கே பிளாங்கா இருக்கு. பிளாங்கா இருக்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிற நம்பரை ஃபில் பண்ணிப்போம். பக்கத்தில் செவன் இருக்கு, செவனை ஃபில் பண்ணிக்கலாம். இங்கே பக்கத்தில் எயிட் இருக்கு, எயிட்டை ஃபில் பண்ணிக்கலாம். இதை மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். Six eight sir forty eight is to seven eight sir fifty six is to seven nine sir sixty three. அவங்க ஏ சி தான் கேட்குறாங்க. A is to C. A என்ன? Forty eight is to C என்ன? Sixty three. இதை நம்ம எவ்வளோ சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கிக்கலாம். நம்ம தேர்ட் டேபிளில் இதை டிவிஷன் பண்ணிக்கலாம். எவ்வளோ? Six three sir forty eight is to two three sir six one three sir three. அப்போது sixteen is to twenty three. A is to C equal to sixteen is to twenty one. இந்த கணக்கு பாருங்க. இந்த கணக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கணக்கு. ரூபாய் ஐம்பத்தி மூன்றை ஏபிசி என்ற மூவருக்கு பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஏ என்பவர் பி பெறுவதை காட்டில் ரூபாய் ஏழு அதிகம் பெறுகிறார். பி என்பவர் சி பெறுவதை காட்டில் ரூபாய் எட்டு அதிகம் பெறுகிறார். எனில் அவர்கள் பெற்ற அவர்கள் பெற்ற தொகையின் விகிதங்களை காண்.
இது ஒண்ணுங்க இல்லைங்க, இந்த கணக்கு கீழே இருந்து மேலே போனா ரொம்ப ஈஸியா இருக்கும். சி சி எவ்வளோ பெறுறது நம்மளுக்கு தெரியாது. தோராயமா நம்ம பத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். சி சிக்கு எத்தனை ரூபாய் கிடைக்குது? பத்து ரூபாய் கிடைக்குது அப்படின்னு தோராயமா நம்ம எடுத்துக்கலாம். பி எவ்வளோ? சிக்கு பத்து ரூபாய் கிடைக்குது, அதை விட அவரு எட்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா பெறுறாரு. பி சிக்கு பத்து ரூபாய் கிடைக்குது, அதை விட அவருக்கு எக்ஸ்ட்ரா எட்டு ரூபாய் கிடைக்குது. அப்போ பிக்கு பதினெட்டு ரூபாய் கிடைக்குது. ஏ ஏ என்பவர் பிக்கு பதினெட்டு ரூபாய் கிடைக்குது, அதை விட ஏக்கு ஏழு ரூபாய் கிடைக்குது. அப்போ ப பிக்கு கிடைக்குது பதினெட்டு ரூபாய் பிளஸ் அவருக்கு எக்ஸ்ட்ரா ஏழு ரூபாய் கிடைக்குது. அப்போ இருபத்தி ஐந்து. ஏக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் கிடைக்குது. அப்போ அவர்கள் பெற்ற தொகையின் விகிதங்கள் ஏ ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து, பி ஈக்குவல் டு பதினெட்டு, சி ஈக்குவல் டு பத்து. இது மூணுத்தையும் கூட்டி பார்த்தா நமக்கு ஐம்பத்தி மூணு வந்துடும். அடுத்த கணக்கு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப easy. A by three equal to B by four equal to C by seven எனில் A plus B plus C by C என்பது யாது? A உடைய வேல்யூ த்ரீ, B உடைய வேல்யூ ஃபோர், C உடைய வேல்யூ செவன். அவங்க கொடுத்துருக்கிறதுல நம்ம சப்மிட் பண்ணிக்கலாம். A உடைய வேல்யூ என்ன? த்ரீ பிளஸ் B உடைய வேல்யூ ஃபோர் பிளஸ் C உடைய வேல்யூ செவன் பை C ஓட வேல்யூ செவன். இது மேலே இருக்கிறது மொத்தத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். Three plus four seven, seven plus seven equal to fourteen. Fourteen by seven. One seven are seven, two seven are fourteen. The answer is two. அடுத்த கணக்கு, ராகுல் தன் தோட்டத்தில் உள்ள ஒரு மரத்தின் உயரத்தை அறிய விரும்பினார். அப்போது அவர் தனது உயரத்தையும் தனது நிழலின் நீளத்தையும் அளந்து அது நாலு is to ஒன்று என்ற விகிதத்தில் உள்ளதை அறிந்தார். பின்பு மரத்தின் நிழலின் நீளம் பதினைந்து அடி எனில் மரத்தின் உயரம் என்ன? ராகுல் என்பவர் ஒருத்தர் இருக்காரு. அவரு தன்னுடைய தோட்டத்துல ஒரு மரத்தோட ஹைட்டை அறிய விரும்புறாரு. அவருடைய நிழலை அளந்து பாக்குறாரு, அது ஒண்ணுன்ற விகிதத்துல இருக்கு. அவருடைய நீளத்தை அளந்து பாக்குறாரு, அது நாலுன்ற விகிதத்துல இருக்கு. அதே நேரத்துல அவருடைய தோட்டத்துல இருக்கிற ஒரு மரத்தோடைய நிழலின் நீளம் பதினைந்து அடியில இருக்கு. அப்போ உயரத்தின் நீளம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ராகுல் இருக்காரு, அவருடைய உண்மையான உயரம் என்ன? உண்மையான உயரம் நாலு என்ற விகிதத்துல இருக்கு.
ராகுலின் உயரம் ராகுலின் உயரம் is to அவருடைய நிழலின் நீளம். அவருடைய உயரம் நாலுன்ற விகிதத்துல இருக்கு, அவருடைய நிழலோட விகிதம் ஒன்றுன்ற விகிதத்துல இருக்கு. அப்புறம் அவருடைய அரிய நினைத்த மரத்தின் நிழலின் உயரம் மரத்தின் நிழலின் உயரம் பதினைந்து அடி. அது நிழல் இங்க ஒன்று இருக்கா, அவருடைய நிழல் வந்து ஒன்றுன்ற விகிதத்தில் இருக்கு. அவருடைய மரத்தோடைய நிழல் பதினைந்து அடியில இருக்கு. அப்போ உண்மையானது என்ன? நாலு. இங்க பதினைந்து கட்சி இருக்கு, அது நம்ம நாலோட மல்டிபிளிகேஷன் பண்ணிக்கணும். மரத்தின் உயரம் ஈக்குவல் டு நாலு இன்ட்டு பதினைந்து. நாலு இன்ட்டு பதினைந்து எவ்வளவு? அறுபது. அப்போ அந்த மரத்தோடைய உண்மையான உயரம் அறுபது அடி. அடுத்த கணக்கு, பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். ஏ is to B மற்றும் பி is to C ஆகியவற்றை காண்க. இந்த கணக்குல எதுவும் இல்லைங்க. இந்த மாதிரி கணக்கு கேட்டாங்கன்னா கீழே இருந்து மேலே போகணும். சி எவ்வளவு பெறுகிறார் நம்மளுக்கு தெரியாது, தோராயமா பத்துன்னு எடுத்துக்கலாம். பி இங்க இரு மடங்கு கேக்குறாங்க. போன கணக்குல ஏழு ரூபாய் அதிகமா பெறுகிறார், எட்டு ரூபாய் அதிகமா பெறுகிறார் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இரு மடங்கு பெறுகிறார் அப்படின்னு கேக்குறாங்க. இரு மடங்கு ரொம்ப ஈஸி. பி பெறுவது அதான் பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். சி எவ்வளவு பெறுகிறார்? பத்து ரூபாய் பெறுகிறார். பி பத்து பிளஸ் பத்து எக்ஸ்ட்ரா இரண்டு மடங்கு, பத்து பிளஸ் பத்து ஈக்குவல் டு பி இருபது ரூபாய் பெறுகிறார். ஏ பி பெறுவது போல் இரு மடங்கு, பி எவ்வளவு பெறுகிறார்? இருபது ரூபாய் பெறுகிறாரா? இருபது பிளஸ் இருபது ஈக்குவல் டு நாற்பது. ஏ நாற்பது ரூபாய் பெறுகிறார். A is to B is to C. A என்ன? நாற்பது is to B என்ன? இருபது. பி என்ன? இருபது is to C பத்து. இங்க பிளாங்கா இருக்கு, பிளாங்க்ல இருபது ஃபில் பண்ணிக்கலாம். இங்க முன்னாடி பிளாங்கா இருக்கு, அங்கேயும் இருபது ஃபில் பண்ணிக்கலாம்.
இப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். ஃபோர் டூ சார் எயிட், ரெண்டு zero eight hundred is to two two sir four, four ரெண்டு zero four hundred, two into one two, two hundred. இப்போ இதை நம்ம ஹண்ட்ரடால் டிவைட் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் டிவைட் பண்ணால் ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அப்போது eight is to four is to two அப்படின்னு இருக்கும். இதை நம்ம சுருக்கலாம். Four two sir eight is to two two sir four is to one two sir two. அவங்க ஏபி கேட்குறாங்க, ஏபி கேட்குறாங்க. A is to B, A is to B, A four B two, four is to two. இது நம்ம சுருக்கலாம். Two two sir four, one two sir two, two is to one. அப்போது A is to B two is to one, B is to C, B is to C என்ன? Two is to one. A is to B two is to one, B is to C two is to one. இதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கு, ரூபாய் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு மூன்று பாகங்களாக one by two is to two by three is to three by four என்ற விகிதங்களில் பிரித்தால் முதல் பாகத்தின் மதிப்பை காண். எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் இருக்கு. அதை one by two is to two by three is to three by four என்ற விகிதத்துல பிரித்த முதல் பாகத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கேட்டா one by two is to two by three is to three by four. இந்த மாதிரி கேட்டால் கீழே இருக்கிறதுக்கு எல்சிஎம் எடுத்துக்கலாம். எல்சிஎம் எல்சிஎம் தெரியாதவங்களுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்சிஎம் போட தெரியும். ரெண்டு மூணு நாலு, இந்த மூன்றுத்துக்கும் ஒரு ஒரு வாய்ப்பாடு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கிடையாது. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ரெண்டுத்துக்காவது பொதுவாக வாய்ப்பாடு இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இருக்கு. ரெண்டாவது வாய்ப்பாடு ஒரு ரெண்டு ரெண்டு, மூணுல வராது, மூணு அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, ரெண்டு மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. எல்சிஎம்முக்கு பன்னெண்டு கிடைச்சிருக்கு. இது நமக்கு கீழே இருக்கு, நமக்கு தேவையில்லை. அதான் இப்போ கீழே நமக்கு எல்சிஎம் பன்னிரெண்டு கிடைச்சிருக்கு. ரெண்டால எதை பெருக்குனா பன்னெண்டு கிடைக்கும்? ஆறு. கீழே ஆறால பெருக்குனா மேலேயும் ஆறால பெருக்கணும். மூணு இன்ட்டு நாலு பன்னெண்டு, மேலேயும் நாலால பெருக்கணும். நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, மேலேயும் மூணால் பெருக்கணும். கீழே நமக்கு எல்லாமே பன்னெண்டு வருது. இது தேவையில்லை. மேலே இருக்கிறது மட்டும் போட்டால் போதும். One into six six is to Two into four eight is to three into three nine. அவங்க முதல் பாகம் இதுதான், ஆறுன்றது தான் முதல் பாகம், எட்டு இரண்டாம் பாகம், ஒன்பது மூன்றாம் பாகம். அவங்க முதல் பாகம் கேட்குறாங்க. முதல் பாகம் ஆறு, ஆறு பை ஆறு பிளஸ் எட்டு பிளஸ் ஒன்பது இன்ட்டு எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆறு பிளஸ் எட்டு பிளஸ் ஒன்பது எவ்வளோ? இருபத்தி மூணு. ஆறு பை இருபத்தி மூணு இன்ட்டு எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. இருபத்தி மூன்றுன்றது பகா எண். இங்க அடிக்கிற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க பகா எண். நம்ம இருபத்தி மூணு வச்சு அதை ஸ்ட்ரைட்டா அடிச்சுக்கலாம். இருபத்தி மூணு எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. இப்போ நம்ம பொதுவாக அஞ்சாவது வாய்ப்பாடுல ஏழுல இருபத்தி மூணு இருக்காது, எழுபத்தி எட்டுல எத்தனை இருபத்தி மூணு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அஞ்சுல போட்டு பார்க்கலாம். அஞ்சு இன்ட்டு இருபத்தி மூணு, அப்போதான் ஈஸியா இருக்கும்.
அப்போ தான் ஈஸியாக இருக்கும் மேம்.
அஞ்சுல போட்டா அதுக்குள்ள இருக்கா இல்லை அதுக்கு மேல இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். ஐமூணு பதினஞ்சு, அஞ்சு மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, பத்து பிளஸ் ஒன்று பதினொன்று. நூ நம்ம அஞ்சுல பெருக்கி பார்க்கலாம், அப்பதான் ஈஸியா இருக்கும். இல்லை அதுக்குள்ள இருக்கா அதுக்கு மேல இருக்கா செக் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ட்டு இருபத்தி மூணு, ஐ மூணு பதினஞ்சு, அஞ்சு மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, பத்து பிளஸ் ஒன்று பதினொன்று, நூற்றி பதினஞ்சு. அப்போ அஞ்சுக்கு கீழே தான் இருக்கு. நம்ம நாலுல போட்டு பார்க்கலாம். நாலு இன்ட்டு இருபத்தி மூணு, நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டுக்கு ரெண்டு மீதி ஒன்று, நாலு ரெண்டு எட்டு ப்ளஸ் ஒன்று ஒம்பது, தொண்ணூற்றி ரெண்டு. இல்லை அதுக்கும் கீழே கம்மியாக இருக்குது. அப்போ மூணில் போட்டு பார்க்கலாம். மூணு இன்ட்டு இருபத்தி மூணு, மூணு மூணு ஒன்பது, மூணு ரெண்டு ஆறு, அறுபத்தி ஒம்பது. அப்போது மூணு இருபத்தி மூணு அறுபத்தி ஒன்பது. பதினெட்டில் ஒம்பது போச்சுன்னா ஒன்பது, அங்கே ஆறுக்கு ஆறுக்கு கேன்சல், ரெண்டு கீழே இருக்கலாம். தொண்ணூற்றி ரெண்டு நம்ம ஏற்கனவே போட்டோம். நாலு இன்ட்டு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு, முப்பத்தி நாலு. அப்போது தொண்ணூற்றி ரெண்டு மைனஸ் பண்ணால் ஜீரோ ஆயிடுது. முப்பத்தி நாலு பெருக்கல் ஆறு இருக்கு. இந்த பக்கம் போட்டிங்களா? அழிச்சிட்டுமா? முப்பத்தி நாலு இன்ட்டு ஆறு இருக்கு. இதை மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாம்.
முதல் பாகம் ஆறு கேட்குறதுனால அந்த.
முதல் பாகம் ஆறு கேட்டிருக்காங்க, அதனால நம்ம ஆறை வச்சு மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாம். நாலாறு இருபத்தி நாலு மீதி ரெண்டு, மூவாறு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு இருபது, இரநூத்தி நாலு. அப்போ முதல் பாகத்தின் மதிப்பு இரநூத்தி நாலு. இதே மாதிரி நீங்க இரண்டாவது பாகம் மூன்றாவது பாகம் கேட்டா இதே மாதிரி நீங்க போட்டுக்கலாம். Ratio அண்ட் ப்ரொபோர்ஷன் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. நாளைக்கு உங்களை புது டாபிக்கோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மற்றவங்களுக்கும் பயன்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. நன்றி.